வணக்கம். மார்கழி 13வது நாள், திருப்பாவை பாசுரம் 13. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை அப்படின்னு தோழியை எழுப்பும்போது ஆண்டாள் நாரைவதம் பற்றி குறிப்பிடுறா இந்த பாசுரத்தில். கம்சன் பல ரூபத்தில், அதாவது கிருஷ்ணரை பிடிக்கிறதுக்காக காற்று, பால் கொடுக்கும் ஒரு பெண்ணாக, குதிரையாக, கன்றாக, இப்படி பல ரூபத்தில் வந்ததுனால கிருஷ்ணர் எதையும் தொட்டாலே அவங்க அசுரராக மாறிடுறாங்களோன்னு கிட்டத்தட்ட அந்த ஆயர்குலமே பயப்படுற அளவுக்கு இருந்தது. கொக்கு ரூபத்தில் பகாசுரன் அப்படிங்கிற அசுரன் கிருஷ்ணரை வதம் செய்ய வந்தார். ஆனால் கிருஷ்ணரோ, அந்த குட்டி கிருஷ்ணரோ அவருடைய கையால் அந்த நாரையுடைய அழகை பிளந்து வதம் செஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அதோடைய ரெக்கைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு வேலி மாதிரி விருந்தாவனத்தில் அமைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு அந்த அசுரர்கள் கிட்டேருந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத குறிப்பிடுற மாதிரி ஒரு ஞாபகமாக அதை செய்து வச்சுருந்தாங்க. பொல்லா அரக்கனை அப்படின்னு அடுத்து குறிப்பிடுறது ராவணனை பற்றி. ராவணனோட தலையை எப்படி ராமர் கொய்தாரு? கீரையை கொய்யிறாப்புல கொய்தாராம், கிள்ளி களைந்தானை அப்படின்னு அவர் அந்த ராமர் ராவணனுடைய தலையை கொய்தார் அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அதுக்கு முன்னாடி பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தோழிகளான நாங்கள் எல்லோரும் வந்தாச்சு, வியாழக்கிழமையும் போச்சு, வெள்ளிக்கிழமையும் விடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை பொழுதுமா இப்படி தூங்கிட்டு இருக்கியே இன்னும் எழுந்திருக்காம அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. புல்லும் சிலம்பினக்கான் அப்படின்னு பழைய ஏற்கனவே ஒரு தோழியை அழைக்கும் போது குறிப்பிட்ட அதே கருத்தை இங்கேயும் பறவைகள் எல்லாரும் எழுந்தாச்சு, நீ ஏன் இன்னும் உறங்கிட்டு இருக்க, குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அதாவது தூய்மையான பக்தி, எந்த குறையும் இல்லாமல் ஒரு பக்தியோடு ஸ்நானம் பண்ணி நாம் கிருஷ்ணரை பாட போகணும். இன்னும் நீ ஏன் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், இன்னும் ஏன் நீ தூங்கின்னு இருக்க, வா வா, உனக்கு கிருஷ்ண பக்தி ஏற்கனவே கிடச்சிருந்தா கூட நம்ம எல்லோருமா சேர்ந்து போய் கிருஷ்ணரை அனுபவிக்கலாம் அப்படின்னு தோழி அழைக்கிறது தான் இந்த பாசுரம். இன்றைய கோலத்தில் அதற்காக நாரை குட்டி கிருஷ்ணரை வரைஞ்சிருக்கேன். வழக்கம் போல் கிளி ரூபத்தில் ஆண்டாள் பூக்களால் சுற்றி அலங்காரம் பண்ணியிருக்கேன். தாமரை விளக்குகள், ஏன்னா இன்றைக்கி நிறைய மலர்கள் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுனால தாமரை விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி எழுப்பப்படுற ஆழ்வார் யார்?
Thondaradippodi Alvar. இந்த தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அப்படிங்கிறவர் ஸ்ரீரங்கத்தில் ஒரு புஷ்ப கைங்கரியம் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு தோட்டம் அமைச்சிருந்தார். கிட்டத்தட்ட நம்ம பெரியாழ்வார் மாதிரி தான். அவர் தான் பெருமாளுடைய வனமாலை ரூபத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுடைய பக்தர்களுடைய காலடி தூசை எடுத்து திருமண்ணா இட்டுக்குவாராம். அதனால தான் அவருக்கு பேர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பூக்கள் மேலே எப்போதும் ஒரு கண்ணு வச்சிட்டு இருப்பாராம். எப்படா இந்த மலர் மலரும், அதை எடுத்து பெருமாளுக்கு சாத்தலாம் அப்படின்னு அவருடைய போதரி கண்ணினா, அந்த கண்ணால் அந்த பூக்களை போது அப்படிங்கிறது மலர், அதையே பார்த்துட்ருப்பார் அப்படிங்கிறதுனால இன்று எழுப்பப்படும் ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இன்றைய திவ்ய தேசம் என்ன? திருக்குடந்தை சாரங்கபாணி பெருமாள். பள்ளி கிடத்தையோ அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறனால பெருமாள் சயனத்தில் இருப்பார். அஃப்கோர்ஸ் பல இடங்களில் பெருமாள் சயனத்தில் தான் இருக்கார். ஆனால் திருமழிசை ஆழ்வார் அவருடைய கிரந்தங்கள் எல்லாம் காவேரியில் வெள்ளத்தில் போயிடுது. ஆனால் அது திரும்ப அவருடைய குரலை கேட்டு, அவருடைய அழு குரலை கேட்டு பெருமாள் ஆறாவது சந்நிதியில் காவேரி கரையில் எல்லாமே திரும்ப கிடச்சிடுது. குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்து பேசு அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் இந்த க்ஷேத்திரத்தை குறிப்பிட்டு சொன்னதுனால இன்றைய திவ்ய தேசம் திருக்குடந்தை சாரங்கபாணி கும்பகோணத்தில் இருக்கிற கோவில் இது. எல்லோரும் ஆண்டாள், கிருஷ்ணர் இவங்களுடைய நல்ல ஆசி பெற்று குடும்ப ஒற்றுமையோட சகல சௌபாகியங்களோட அனைத்து மங்களங்களும் நிறைஞ்சு வாழ்க்கையில் நீடூழி சந்தோஷமாக நீங்கள் எல்லாரும் இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கைகூப்பி கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். பாய்.